ஏன் அன்பு பிள்ளையே நீ பட்ட கஷ்டங்கள் மறையும் நேரம் நெருங்கிவிட்டது நீ ஓடி ஒளிந்தது போதும் தங்கமே நிம்மதியில்லாமல் பசி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டது போதும் இனி உன் கண்ணீர் வீணாக கூடாது நான் உன் அருகில் இருந்து உன்னை கண்காணித்து உன் கர்ம வினைகளை போக்கி உனக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி இருக்கின்றேன் இனி வரும் காலம் இனிதாகும் இன்று கலங்குகின்றனி விரைவில் குலுங்க போகின்றார் நாம் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களைப் பற்றி கவலைப்படக்கூடாது எதிர்காலத்தில் நடக்கும் விஷயங்களைப் பற்றி யோசிக்கக்கூடாது நிகழ்காலமே நம் கைகளில் இருக்கின்றது லட்சியத்தை அடைய விரும்புபவன் நிகழ்காலத்தில் மட்டுமே வாழ்வான் பந்த பாசமே துன்பத்திற்கு காரணம் ஒருவன் இன்பமாக வாழ வேண்டுமானால் பற்றற்ற நிலையில் இருக்க வேண்டும் எவன் எதிர்காலத்தை சந்திக்க தயாராக இருக்கின்றான் கிடைக்கும் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்கின்றான் அவன் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பான் வெறும் அதிர்ஷ்டத்தை நம்புபவன் அழிந்துதான் போவான் ஒரு மன்னன் தவறு செய்தார் அவன் கீழ் உள்ளவர்கள் தவறு செய்வார்கள் ஆதலால் மன்னன் ஒவ்வொரு செயலையும் நன்கு ஆலோசனை செய்து செய்ய வேண்டும் ஆன்மீக வழியில் வாழாதவன் வாழ்ந்தாலும் இறந்தவன் ஆகின்றான் ஆன்மீக வழியில் வாழ்ந்தவன் இறந்தாலும் உயிருள்ளவன் ஆகின்றான் தான் விரும்பும் அனைத்தும் அடைந்தவன் ஆவான் அனைத்தும் இறைவன் கையில் உள்ளது ஆதலால் கிடைப்பதைக் கொண்டு திருப்தி அடைய வேண்டும் பசுக்கன்று ஆயிரம் பசு கூட்டத்திலும் தன் தாகை அடையாளம் கண்டு அதைத் தொடரும் அதுபோல் கெட்டவன் கெட்டவர்களுடனும் நல்லவன் நல்ல நண்பர்களுடனும் செல்கின்றான் இந்த உலகில் மூன்று ரத்தினங்கள் உள்ளது உணவு நீர் இன்சுல் வெறும் கற்களான முத்து பவளம் போன்றவற்றை முட்டாள்களே ரத்தினம் என்று கூறுவர் நாம் செய்யும் காரியங்களின் பலனையே நாம் அடைக்கின்றோம் நல்லதும் கெட்டதும் நாம் செயல்கள் மூலமே விளைகின்றது முன் செய்த புண்ணிய பலன்களை நாம் இன்று அனுபவிக்கின்றோம் நான் நானிருக்கின்றேன் உன்னோடு எப்போதும் நான் துணை இருப்பேன் குழந்தை இன்றோடு நீ போராடும் பெரிய பிரச்சனையை அதிசயமாய் நன்மையில் முடிய கலங்காதே குழந்தையே உன்னை தவறாக நினைப்பவர் உனக்கு தேவையில்லை நீ நீயாகவே இரு நல்லதே நடக்கும் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற பொறுப்பு உன் தந்தையாகிய இந்த சாகிக்கு உள்ளது எனது வார்த்தைகளை நம்பு மனம் புன்னாகி போனதே என வருந்தாதே நீ விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறுவார் உனது வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது தங்கம் அது நிறைவேறியே தீரும் உனக்காக நான் வகுத்த வழியில்தான் நீ பயம் இன்றி முன்னேறு வரும் தடைகள் எல்லாம் உன் நலனுக்காகத்தான் உன் பொறுமைக்கும் உன் நம்பிக்கைக்கும் நீ கனவிலும் நினைக்காத வாழ்வை நான் உனக்கு அமைத்து தருவேன் விழிப்பு நிலையிலும் கனவு நிலையிலும் பல யோசனைகளும் எண்ணங்களும் உங்களை தொந்தரவு செய்யாமல் இருக்க உங்கள் மனதை எனது போதனைகள் மீது திருப்புங்கள் சாஷ்டாங்கமாக என்னை நமஸ்கரித்துவிட்டு உங்கள் கடமைகளை செய்யுங்கள் நல்லதையே நான் நடத்தி தருவேன் கலங்காதே கடந்த கால நினைவுகள் எதிர்கால எண்ணங்கள் பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பதை விட நிகழ்காலத்தில் புத்துயிர் பெற்று என்னை நினைவில் நிறுத்து எல்லாம் சரியாகிவிடும் துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டார் இனி இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய வழி செய்வேன் நம்பிக்கையுடன் இரு குழந்தையே எது வந்தாலும் துணிந்து நீ எல்லா வகையிலும் உனக்கு உதவுவதற்காக அர்ஜுனனுக்கு தேர்வூட்டிய கிருஷ்ணனைப் போல நான் வருவேன் உன் உயர்வுக்கு தடைக்கல்லாக எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படி நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன் நீ நம்பிக்கையோடு முன்னேறி செல் நீ எதற்கும் கலங்காதே உன் சாயப்பா தான் இருக்கின்றேன் யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும் உங்கள் பாதையில் உறுதியாக செல்லுங்கள் உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள் உங்கள் மீது வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே நீங்கள் என் மீது வைக்கின்ற நம்பிக்கையாகும் என்னால் எதுவும் முடியும் என்று சொல்லுங்கள் நிச்சயம் அது முடியும் காரணம் உன்னில் இருப்பது நீயல்ல நான் என்பதை புரிந்து கொள் விதி உன்னை வீழ்த்து நினைத்தாலும் சரி கலங்காது நான் உன்னை ஜெயிக்க வைக்கின்றேன் நீ ஜெயிக்கும் வரை கூடவே ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் துணை இருப்பேன் அன்பு குழந்தையே நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீயே பொறுப்பு உன் வார்த்தையினை பொறுத்து நீ மதிக்கப்படுவார் சிந்தித்து அளவாக பேசு பேசாத வார்த்தைக்கு தான் மதிப்பு அதிகம் குழந்தையே இன்றுடன் உன் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி ஆனந்த வாழ்க்கையை போகின்றார் உன்னை பழி சொல்ல இந்த உலகமே காத்திருக்கின்றது உனக்கு வழி சொல்ல உன் சாயப்பா நான் மட்டுமே உள்ளேன் என்பதை மறக்காதே அருகில் வா தங்கமே உனக்கான கஷ்டத்தை நான் நிவர்த்தி செய்கின்றேன் அனைத்தும் மாறப்போகின்றது எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்காதே எவரையும் கண்டு அஞ்சாமல் செயல்படு நீ நீயாக இரு தூங்காத இரவுகள் இருக்கலாம் ஆனால் விடியாத இரவும் இல்லை முடியாத செயலும் இல்லை உனக்கான வெற்றி நிச்சயம் தங்கமே உன்னிடத்தில் எதுவும் இல்லை என்று வருந்தாதே உன்னிடத்தில் நான் இருக்கின்றேன் எதையும் கண்டு கலங்காதே அத்தனை கேள்விகளுக்கும் விடையுண்டு திடரை மட்டும் விடாதே மாயை மிகவும் பலமானது ஆனால் இறைநாமம் அதைவிட சக்தி வாய்ந்தது இறைநாமம் ஒன்றே உய்யும் வழி மாயையை வெல்ல இறைவனிடம் விஸ்வாசம் தவிர்த்து வேறொரு சாதனை இங்கில்லை குழந்தையும் செல்வங்கள் எவ்வளவு நிறைந்தாலும் உன் மனம் அமைதி அடையாது செல்வத்தை விட நல்ல அன்பை நினைத்தாலே அதுவே பெரிய செல்வமாக நாம் காண்போம் உன் வாழ்க்கையில் ஒளியேற்றவே வந்திருக்கின்றேன் இறைவனிடம் காட்டும் பக்திக்கு சோதனை வருவது போல உரியவர் மீது காட்டும் அன்பிற்கும் சோதனை வரலாம் ஆழ்கடலில் சேரும் நதிநீர் போல ஆழ்மனதில் உருவான அன்பு தடைகளை தகர்த்து உரியவரிடமே வந்து சேரும் அதுவே அன்பின் சாராம்சமாகும் உனது துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்திருக்கின்றேன் நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது குழந்தையை எல்லாம் உனக்கு மீட்டுத்தரப்போகின்றேன் உன் வாழ்க்கை பாதையை மிக அழகாக சீரமைத்து உன்னை கைப்பிடித்து அன்போடு அழைத்து செல்ல உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் கலங்காமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டிரு எதற்காக இந்த வீண் குழப்பம் உனது எண்ணங்கள் அனைத்தையும் நான் அறிவேன் வீணாக கவலைப்படுவதை விட்டுவிட்டு என் பாதங்களில் உன் வேண்டுதல்களை வைத்துவிட்டு அமைதியாக இரு உனக்கானதை தகுந்த நேரத்தில் நிச்சயமாக நான் தருவேன் கவலை வேண்டாம் தங்கமே பொறுமையோடு இரு உன் உழைப்பு என்றும் வீணாகாது வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும் தற்போது இருக்கும் நிலை மாறும் நீ என் மீது கவனத்தை செலுத்து நான் உனக்காகவே காத்துக் கொண்டிருக்கின்றேன் நம் துன்பத்திற்கு பாதி காரணம் நம் கற்பனைகளே எண்ணத்தை அடக்க முயன்றால் அலையும் அறிய முயன்றால் தான் அடங்கும் சிவத்தை தேடுகிறாய் என்றான் அதை உனக்குள் தேடு அவன் சிவன் இவன் சிவன் என்று நீ தேடி அலைந்தா அது அத்தனையும் வீண் என்பதை காலம் உனக்கு நிச்சயம் உணர்த்தும் கடவுளைப் போன்றே ஆசையும் எல்லையற்றது தான் ஆனால் கடவுளில் தோல்வி என்பதே இல்லை ஆசையில் வெற்றி என்பதே இல்லை செல்வத்தாலும் சுற்றத்தாலும் இளமையாலும் யாரும் கர்வம் கொள்ளாதீர்கள் என்றைக்காவது ஒரு நாள் இவையெல்லாம் நம்மை விட்டு விலகி சென்றுவிடும் அதனால் வாழ்நாளுக்குள் கடவுளை அறிய முற்படுங்கள் இல்லாததை நினைத்து வருத்தப்படும் மனதிற்கு இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடைய பழக்கப்படுத்து உன் வாழ்க்கை வசந்தமாகும் நான் யாரிடமாவது ஒரு ரூபாய் தட்சணையாக பெற்றால் அதை பத்து மடங்காக மாற்றி திருப்பித் தருவேன் உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது தங்கமே கலங்காதே நான் உடனிருந்து அனைத்தையும் பார்த்துக் கொள்கின்றேன் கவலையை விடு தோல்விக்கு அஞ்சு முடங்கி கிடப்பது மடங்கி கிடப்பது நல்ல வாழ்க்கையை தராது குழந்தையும் போட்டியில் தோற்றாலும் ஓட்ட பந்தயத்தில் ஓடுபவன்தான் வெளியில் நின்று விமர்சிப்பவனை விட மேலானவன் உன் கண்களில் இருந்து எப்போது நீர் வருகிறதோ அப்போது உன் துன்பத்தை துடைக்க நான் ஓடோடி வருவேன் என் தங்கமே உன் தடைகள் அனைத்தும் தகர்க்கப்படும் நான் வெகு தொலைவில் இல்லை நீ கேட்டது அனைத்தும் விரைவில் உன்னிடம் வந்து சேரும் என் அருகில் கண்மூடி சிறிது நேரம் அமர் உன் அனுபவத்தை வைத்து நான் கூறும் எளிதான வழிமுறைகளை பின்பற்று மன அமைதி பெறுவார் உண்மையில்லாத இடத்தில் உரிமை கேட்பது தவறு உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைப்பது தவறு பாசம் இல்லாத இடத்தில் பழகுவதும் தவறு இதைப் புரிந்தால் வாழ்வில் ஏமாற்றம் இருக்காது குழந்தையே உனக்கு ஏதேனும் துன்பங்கள் சோகங்கள் இருந்தால் என்னிடம் மனம் விட்டுப் பேசு தகுந்த நேரத்தில் நிச்சயம் அந்த துன்பத்தை உன் வாழ்க்கையிலிருந்து நான் போக்குவேன் நான் உனக்காக இருக்கும் போது நீ ஏன் வருத்தப்படுகின்றா உன் கவலையை போக்கி உன் கண்ணீரை துடைக்க இந்த சாயி உன் வீடு தேடி வருவேன் அன்பு நேர்மை பொறுமை நம்பிக்கை உன்னிடம் இருந்தா நீ என்னோடு இருப்பாய் நான் உன்னை மோசமான சூழ்நிலையில் இருந்து காப்பாற்றினேன் நீ கடந்த பல வருடங்களாக செய்த பக்தி பலம் தரும் நேரம் வந்துவிட்டது தங்கம் இனி உன் வாழ்வில் ஒவ்வொன்றாக நல்லது நடக்க துவங்கும் கலங்காதே உன் சாயப்பா உன் பக்கத்தில்தான் உன் தரப்பு இருக்கின்றேன் கேட்காமல் ஒரு முடிவு எடுக்கப்படுகின்றது என்றான் உனக்கு மதிப்பில்லை என்று அர்த்தம் அங்கு நீ இருந்தால் கூடும் வருத்தம் விலகி வந்துவிடு அதுவே உன்னுடைய மனவேதனையை கட்டுப்படுத்தும் நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணையில்லை என்று கலங்காதே உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் துணையாக நான் வருவேன் தங்கமே நான் இல்லாத இடமே எங்கும் இல்லை எப்படியாவது தோன்றுவேன் உனக்காக கலங்காது உன்னை உன் நம்பிக்கையில் திடப்படுத்தவே சோதனைகளை தருகின்றேன் உன்னுடன் உன் நம்பிக்கையாக இந்த மித்திரன் இருப்பேன் குழந்தையை கலங்காதே உண்மை முகத்தோடு வாழ்ந்துவிட்டு போ அடுத்தவர் பார்வைக்காக முகமூடியை மாட்டிக்கொள்ளாதே ஒரு முறை மாட்டிக்கொண்டுவிட்டால் சாகும் வரை அதை கழற்றுவதற்கான சந்தர்ப்பம் வாய்க்காமலேயே போய்விடும் குழந்தை ஒருவரை பற்றி மற்றவர்களிடம் பேசுவதை விட அவரை பற்றி அவரிடமே மனம் விட்டு பேசுங்கள் அப்பொழுது உங்கள் பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் நீ என்னை முழு நம்பிக்கையுடன் வணங்கும் போது உன் முழு வாழ்விற்கான பொறுப்பாளன் நானாகின்றேன் உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் பாதுகாவலன் நானாவேன் நீ விரும்பும் வாழ்வை விட பல நூறு மடங்கு பிரகாசமான வாழ்வை அள்ளித் தருவேன் இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு குழந்தையே பரப்பதற்கு வசதிகள் இருந்தாலும் தரையில் இருக்கவும் கற்றுக்கொள் சிறகுகளை இழந்தாலும் வருத்தப்பட மாட்டாய் ஏன் வைரமே நான் கொடுப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து நான் கொடுப்பதை பக்தி சிரத்தையோடு அடக்கத்தோடு நீ வாங்கிக் கொள்ள வேண்டும் எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு மருந்துகள் உள்ளன ஒன்று காலம் இன்னொன்று மௌனம் உன் துன்பத்தை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாது அதற்காக வருந்துபவர் எவரும் இங்கில்லை தங்கம் உனக்கு நீயே உறுதியாக உந்துதலாக உத்வேகமாக இருந்துவிடும் என்று முன் துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் உன் கஷ்டங்களுக்கெல்லாம் விடுவு காலம் வந்துவிட்டது தங்கம் துயரங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான் உன் முகம் ஆனந்தத்தில் இருப்பதை பார்க்க ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கின்றேன் கலங்காதே இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியன என்றும் துணையாக இருப்பேன் என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா